Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க டீ கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய மசால் வடை நாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி தானே மேடம், அதை என்ன நீங்கள் புதுசாக சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் அவங்க செய்கிறது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நான் அன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்காத ஒரு வடை ரெசிபி தான் இது. ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பட்டாணி பருப்பு ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். கடைகள் எல்லாம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கடலைப்பருப்பு மாதிரியே தான் இருக்கும் பட்டாணி பருப்பு இது. இதை நல்லா ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி நேரம், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டுங்க. முதல்ல ஒரு வடிகட்டியில் போட்டு வடித்து வச்சுடுங்க. தண்ணியே இருக்கக்கூடாது இதை அரைக்கும்போது. இதுக்கு ஒரு மசாலா இடிச்சுக்கலாம் நம்ம. இப்போ பதினஞ்சு பூண்டு பல் போல் சேர்த்துருக்கேன், தோலோடு தான் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பட்டை, இந்த அளவுக்கு போதும். ரெண்டு துண்டு கிராம்பு, ரெண்டு ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் வந்து கால் கிலோ அளவுக்கு இது போதுமானதாக இருக்கும். ரெண்டு துண்டு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த கிராம்பும் பட்டையும் நல்லா இடி நல்லா மசிகிற மாதிரி இடிச்சுக்கோங்க. பூண்டு வந்து தோலோடு சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும் வடையில். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ கடலை இந்த பட்டாணி பருப்பை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்து, கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக அந்த வடையில் சேர்க்குறதுக்கு பிசையும் போது சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாது. அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்கவே கூடாது. அந்த ஈரப்பதத்துலேயே தான் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைச்சேன். இந்த மாதிரி பூ மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் எண்ணெயும் குடிக்காது, வடையும் நல்லா நீங்கள் சுட்டு வச்சு ரெண்டு மணி நேரம் ஆனாலும் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் சோம்புத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பொடிச்ச சோம்புத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இதில் இடித்த மசாலா, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு, இந்த இடித்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வடைக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த மசாலா தான். இப்போ கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்ச மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்க்கலாம். வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த பட்டாணி பருப்பு ஊற வச்ச பட்டாணி பருப்பை சேர்த்துக்கலாம்.
இப்போ டேபிள் சால்ட் ஒரு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் நான். காரம் வந்து குழந்தைங்களுக்கு ஆகாதுங்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ப காஞ்ச மிளகாய் கூட ப அந்த பருப்போடு அரைக்கும் போது ஊற வச்சுட்டு சேர்த்து கூட அரைச்சி செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், அந்த இதே போதும் இதுக்கு. ரொம்ப நேரம் பிசைஞ்சு வச்சிடாதீங்க, சும்மா ஜென்டிலாக பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுருங்க. எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு தட்டுங்க. அப்போ தான் வந்து இந்த டீ கடையில் கிடைக்கிற அதே ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது பிரிஞ்சே போகாது, கண்டிப்பாக சொல்கிறேன், பிரிஞ்சு போகாது. தைரியமாக செய்யுங்க. இந்த மாதிரி தட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் நல்லா சூடாகிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் எல்லா வடையும் ஒரே கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். நான் உருண்டை பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா டக்கு டக்குன்னு போடணுன்னா நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நம்ம தட்டினா தான் கண்ட உண்டு. இல்லைன்னா ஒன்று வந்து பெரிய வடையாக, ஒன்று சின்ன வடையாக, இன்னொன்று வந்து கோணல் மணலாக போயிடும். சாப்பிட்றப்ப சொல்லுவாங்க, நீ வடை தட்டினியா இல்லை என்ன பண்ண அப்படின்னு கிண்டல் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க எங்கள் வீட்டில். அதனால் நான் வந்து எப்போதும் உருண்டையாக தட்டி வச்சுருவேன். வச்சுட்டு அது மாதிரி போடுவேன். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா செவக்கணும். நான் இதுக்கு நான் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றினேன். மறுதிருப்பி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். மறுதிருப்பி ரீயூஸ் பண்ண வேண்டியதில்லை அந்த எண்ணெய்ங்கிறதுனால நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி பொரிக்கிறேன். ஏன்னா நம்ம திரும்பி திரும்பி அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறப்ப அது உடம்புக்கு கெடுதல் தானே. அதனால நான் இன்றைக்கி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கலரில் வந்தோடனே நீங்கள் எடுத்துக்க வேண்டியது தான். வடை பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் சேர்த்துருக்க அந்த பட்டை கிராம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அது தெரியும், ஆமாம் இது டீ கடையில் வாங்கின வடை தான் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ மிச்சம் இருக்க மாவையும் இந்த மாதிரி உருட்டி நம்ம சேர்த்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு தட்டுங்க, கரெக்டாக வரும். இது வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இல்லை நம்ம வடை குழம்பெல்லாம் வைக்கிறோன்னா அதுக்கு கூட இதை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் சமைக்கிறோம். அதில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு தான் பாருங்களேன், நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். மசால் வடையில் இது ஒரு புது விதமாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம செய்கிற சா நார்மல் மசால் வடையை விட இதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இனிமேல் இதை தான் ஃபாலோ பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இருக்கிற எல்லா மாவையும் நான் போ தட்டி போட்டுட்டேன்.
நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கெட்டி சட்னி இல்லை தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை சும்மா கூட சாப்பிட்லாம், மசால் வடை சும்மாவே சாப்பிட்றலாம். ஏன்னா அதில் அங்கே வெங்காயம் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம அந்த கடையிலலாம் டீ கடையிலலாம் போனால் கொஞ்சோண்டு சட்னி வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பொரித்து எடுத்தாச்சு. இந்த கலர் வந்தோடனே எடுங்க, அப்போ தான் வந்து வடை கொஞ்சம் நல்லாயிருக்கும். மசால் வடையெல்லாம் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. டீ கடை மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மசால் வடை ரெசிபி நான் செய்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் முதல்ல. இல்லை ரொம்ப ஒரே மாதிரி தான் நீங்கள் சமைக்கிறீங்கன்னாலும் அதையும் சொல்லிவிடுங்க, நான் மாற்றிக்கிறேன். இப்போ டீ கடை மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டீ கடை மசால் வடை ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்போதும் போல் கொடுத்துட்டே இருங்க. நானும் எல்லாருக்கும் கொடுக்குறேன். இப்போ என்னால் ஒரு வாரமாக யாருக்கும் கமெண்ட் பண்ண முடியலை சரியா. அதுக்கு காரணம் எனக்கு வீட்லேயும் பிஸியாக இருக்கேன், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை. டெய்லி வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லார் வீடியோவும் நான் பொறுமையாக பார்க்குறேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு நான் டெய்லி கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி நல்லா பேசுகிறீங்க. அது எல்லாமே எனக்கு வந்து என்னோடய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்குற விதமாக இருக்குது.